நீங்கள் குக்கரில் செய்கிற பிரியாணி தான் லலிதா எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு.
அப்படியா? ஏன்
ஆமாம், யாராருக்கு உங்களுக்கு குக்கர் பிரியாணி பிடிக்குன்னு மறக்காமல் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள்.
வா, அடி எதுவும் பிடிக்கல பாருங்க, இங்க பாருங்க.
சூப்பராக இருக்குப்பா பிரியாணி. ஹாய் சொல்லுங்க.
ஹலோ ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? இந்த வீடியோ எதுக்குன்னா வந்து பாப்பா வந்து நானும் அப்பா பாப்பாலாம் வந்து கடைக்கு போனோம். கடைக்கு போயிருக்க டைம்ல அப்பாண்ட பிரியாணி சாப்பிடணும் போல இருக்குதுண்ணே. சரி பிரியாணி தானேம்மா சாப்பிடணும், வீட்லயே செஞ்சுக்கலாம்னு அப்பா வந்து மட்டன் வாங்கி கொடுத்துருக்காங்க. நான் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்க, மட்டன் வந்து வேக வச்சு வச்சிருக்கேன். அந்த மட்டன்ல தான் வந்து இன்னைக்கு நான் பிரியாணி செய்ய போறேன். நம்ம வீட்டு அரிசியிலே தான் செய்ய போறேன். பிரியாணி அரிசியில செய்யல. ஏன்னா வந்து மாமாவுக்கு வந்து பிரியாணி அரிசி பிடிக்கவே மாட்டேன்னு சரியா சாப்பிட மாட்டேன்றாங்க.
ஆமாம்,
அதனால வந்து சாதா வீட்டு அரிசியிலே தான் செய்ய போறேன். சரி வாங்க நம்ம பிரியாணி செய்யலாம், மட்டன் பிரியாணி.
கண்ணாடி. ஐயோ என்ன லல்லி, நீ மட்டும் ஒண்டியா சாப்பிட்ற? என்னது அது? ஆ,
கேக்கு தூள்பா.
கேக்கு தூளா?
ம்
சமையல் பண்ணும் போதெல்லாம் எதனா ஒன்று சாப்பிட்டுட்டு தான் நீ சமையலே பண்ற. என்னதான் உன் கணக்கு? எங்க அந்த கேக்கு தூள் காட்டு. வர்றா, என்ன எல்லாம் டிஃப்ரெண்டா இருக்கு அந்த கேக்கு தூள்.
பேக்கரிக்கு போயிட்டு இருந்தேன்னா அப்போ வந்து கேக்கு தூள் இருந்தது.
ஆ,
எல்லாம் கேக்கும் வந்து கட் பண்ணுவாங்கல்ல, கட் பண்ண கட் பண்ணுறப்ப அந்த தூள் இருக்கும், அது சூப்பராக இருக்கும்.
ம், அது மட்டும் விற்பாங்களா?
ஆமாம், தனியாக பேக் பண்ணி விற்பாங்க.
ஓ,
அது எனக்கு ரொம்ப பிடிக்கும். மறக்காம யாருக்கு இந்த மாதிரி கேக்கு தூள் ரொம்ப பிடிக்கும் எனக்கு கமெண்ட்ஸ் பண்ணுங்க.
வர்றா.
எனக்கும் பிடிக்கும், எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
கலர் கலர் எல்லா கலருமே இருக்குமா?
எல்லா கேக்கும் கட் பண்ணுவாங்கப்பா.
ஆ, அந்த கேக்கு தூளுங்க.
ம் சூப்பராக இருக்கும்.
ம்,
கேக்கு முழுசாக வாங்கி சாப்பிட்டு இது சாப்பிட்டா சூப்பராக இருக்கும். சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், நம்ம எண்ணெய் ஊற்றிக்கலாம். மட்டன் பிரியாணி செய்ய மெயின் என்னப்பா தேவை?
மட்டன் தான் தேவை.
இல்லைப்பா, நான் தானே தேவை.
ஆ, ஆமா,
ஆ பட்டை லவங்கம் எல்லாம் போட்டுக்கிறேன் நான்.
ஓகே. ஆமா, எல்லா பிரியாணிலையும் பட்டை லவங்கம் போடுறாங்களே.
ஆ உங்களை தூக்கி போடலன்றீங்களா? வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சுப்பா.
ம், ஓகேப்பா.
இதில் வந்து நம்ம வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டுக்கலாம்.
பார்த்து பார்த்து பார்த்து.
எவ்வளோ வச்சோம்போ அது பஃபுன்னு ஆயிடுச்சு பயந்துவா. என்னதான் தைரியசாலியா இருந்தாலும் எதுலாச்சும் ஒருத்தர பயம் இருக்கும்ல.
ஆமா, ஆமா, ஆமா. கரெக்ட்டு தான்.
வதங்கிடுச்சு. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டும் போட்டு வதங்கிடுச்சு. நம்ம தக்காளி போட்டுடலாம்.
ஆ ஓகேப்பா.
தக்காளி கூட கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கலாம்.
ஆயிரம் தான் இருந்தாலும் லலிதா, தம்மு போடுற பிரியாணிய விட நீங்க குக்கர்ல செய்ற பிரியாணி தான் லலிதா எனக்கு ரொம்ப புடிச்சிருக்கு.
ம் அப்படியா?
ஆமா.
ஏன்பா?
ஏன்னா தம்மு போட்ட பிரியாணி எனக்கு பிடிக்க மாட்டேன்து. எனக்கு குக்கர்ல செய்ற பிரியாணி தான் எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
சரி விடுங்க, இனிமேல் அதே மாதிரி செஞ்சாருங்க.
ஆ என்ன மாரி யார் யாருக்கு உங்களுக்கு குக்கர் பிரியாணி பிடிக்கும்னு மறக்காம கமெண்ட்ஸ் பண்ணுங்க. இது எதுக்கு வெங்காயம்?
தயிர் பச்சடி.
ஏய், பிரியாணி இருந்தா கண்டிப்பா தயிர் பச்சடி இல்லாமையா?
பிரியாணி இருந்தாலே தயிர் பச்சடி இருக்கணும்ப்பா.
ஆமா. அப்பதான் அப்பதான் பிரியாணிக்குன்ற டேஸ்ட்டே தனி.
அதனால தயிர் பச்சடி. ஆமா. சரி வாங்க, தக்காளி வதங்கி தக்காளி நல்லா வதங்கிடுச்சுப்பா. தக்காளி நல்லா வதங்கிடுச்சு. இந்த அளவுக்கு வதங்கினா போதும். இப்போ வந்து நான் அது கூட வந்து புதினாவும் கொத்தமல்லியும் சேர்த்துக்கிறேன்.
ஓகே.
புதினா கொத்தமல்லி போட்டு இருக்கேன்பா. அது கொஞ்சம் நல்லா வதங்கட்டும். ஏன்னா அது வதங்கினதுக்கு அப்புறம் தான் வந்து நம்ம கறியும் அரிசியும் போடணும். இன்னைக்கு டிஃப்ரெண்ட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, கறியை கறி எந்த அளவுக்கு எடுத்துருக்கேனோ அது அதோட கொஞ்சம் கம்மியாக வந்து புதினா நான் சேர்த்துருக்கேன். ஏன்னா வந்து வெறும் புதினாவே போட்டு வந்து இன்னைக்கு வந்து நான் பிரியாணி செய்கிறேன். கொத்தமல்லி வந்து சும்மா ரெண்டு கொத்து தான் போட்டிருக்கேன், நிறைய போடல. புதினா நல்லா வதங்கிடுச்சுப்பா. அது கூட வந்து நான் வந்து மிளகாத்தூள் போட்டுக்கிறேன்.
லலிதா சொல்லல. கேஷ் காஷ்மீர் மிளகாத்தூள்.
என்னப்பா வெறும் தூள்? நான் அப்படி சொல்லல,
என்ன லலிதா கொஞ்சோண்டு ஊத்துற தயிரு?
ஊற்றணும்ப்பா இன்னும் கொஞ்சம். நான் சும்மா ஊற்றிட்டே இருக்கேன்.
மசாலா எப்படி வந்துருக்கு பாருங்க, நம்மளுக்கு
ம் ஃப்ளேவரே சூப்பராக இருக்குது.
செம்மையாக வந்துருக்கு. இப்போ இதில் வந்து நம்ம வந்து மட்டனு வேக வச்சு வேக வச்சு எடுத்து வச்ச மட்டனு.
ஸ்ரீவாணி அழுதுட்டுருக்காங்க. இப்போ ஸ்ரீவாணிக்கு ஏஜ் ஆவ ஆவ அவங்க அம்மா விட்டு பிரியவே மாட்டேன்றா. எப்போ வந்தாலும் லலி.
கஷ்டமாக இருக்குது பாப்பா. தண்ணி வந்து நான் வந்து வீட்டு அரிசின்றதுனால வந்து ரெண்டு டம்ளர் ஊற்றுறேன் ஒரு டம்ளருக்கு. ஏன்னா வந்து நான் வந்து மூணு டம்ளர் அரிசி ஊற வச்சுருக்கேன். மூணு டம்ளர் அரிசிக்கு வந்து நாலு டம்ளர் தண்ணி.
யாருக்குன்னா பிரியாணி மட்டன் பிரியாணி செய்ய தெரியலன்னா மறக்காமல் இந்த வீடியோ பாருங்கள். கண்டிப்பாக வந்து ஈஸியாக கற்றுக்கலாம் மட்டன் பிரியாணி எப்படி செய்யறதுன்ட்டு.
இது குக்கரில் வந்து அரிசி வந்து தண்ணி வந்து கொதிச்ச உடனே தான் நம்ம வந்து அரிசி போடணும்லாம் இல்லை,
உடனே போட்டுடலாமா?
உடனே போட்டுடலாம்.
என்ன லலி, முடிஞ்சிச்சா? அவ்வளோதானா?
இதோ ஆயிடுச்சுப்பா,
ஓகே. எத்தனை விசில் வரணும் இப்போ மூடி போட்டு?
ரெண்டே விசில் தான்.
ரெண்டே விசில். எப்பவும் போல் லலிதா டேஸ்ட் பண்ணி பார்க்குறா. என்ன லலி?
சூப்பர்.
சூப்பர்.
நான் செஞ்சு சூப்பராக இருக்காது இருக்குமா?
என்ன பண்ணுற?
ம்
என்ன ஸ்பூனை வச்சு கலாருனுக்குற?
ஒன்றும் இல்லைப்பா.
ஸ்பூன் பிரியாணியா?
ஆமாம் சரிப்பா, குக்கர் போட்டு மூடிக்கலாம்.
ஓகே,
மூடி குக்கர் போட்டுக்கலாம்.
ரெண்டு விசில்.
பிரியாணி ரெடி. சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், பிரியாணி வந்து ரெண்டு விசில் விட்டாச்சு. விசிலும் வந்து முடிச்சாச்சு. நான் கேஸ் ஆஃப் பண்ணிட்டேன். சரி வாங்க ஓப்பன் பண்ணலாம்.
வா,
செம்மையாக இருக்குது
ஆவி பறக்க
பிரியாணி.
பிரியாணி ரெடி. அடி எதுவும் பிடிக்கல பாருங்க, இங்க பாருங்க
சூப்பராக இருக்குப்பா பிரியாணி.
செம்மையா இருக்கு பாருங்க. ஹாட் பாக்ஸ்ல கொட்டிட்டாப்பா?
ஆ கொட்டிடுப்பா.
இல்லை வேணாவா?
இல்லை உன் இஷ்டம். செம்மையாக இருக்குது பிரியாணி, ஃப்ளேவரே வேறு லெவலில் இருக்குது. லலிதா சூப்பராக செஞ்சுருக்க பிரியாணி.
ம்
சரி வாங்க ஒரு புடி பிடிக்கலாம் வாங்க பிரியாணி.
நல்லா இருக்கு. சரிப்பா, முடிஞ்சிச்சு. பிரியாணி ஹாட் பாக்ஸ்ல போட்டுக்கலாம் வாங்க.
ஓகே, போய் சாப்பிட வேண்டியது தான்.
ம் சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், பிரியாணி வந்து செஞ்சு முடிச்சாச்சு. ஸ்ரீவாணி பாருங்க நடக்க ஆரம்பிச்சதுலேருந்து ரொம்ப அமக்கலம், ரொம்ப சேட்டை பண்ணின்னு இருக்காங்க. யாரோ அவங்க அத்தைங்கெல்லாம் கமெண்ட்ஸ் பண்ணீங்கல்ல, பாப்பாவை கீழே இறக்கி நடக்க விடலன்னா போலீஸ்ல பிடிச்சி கொடுத்துருவேன்னு. இப்போ உங்க ஸ்ரீவாணியை தான் நாங்கள் போலீஸ்ல பிடிச்சி கொடுக்க போறோம். எங்களை உட்காரவே விட மாட்டேன்றாங்க கீழே. ரொம்ப அவங்க பண்றாங்க, ரொம்ப சேட்டை பண்றாங்க.
ஆ
சாப்பாடு வந்து இப்போ அவங்க தான் போடணுமா, அவங்க ஆயாக்கும் அவங்க தாத்தாக்கும். அதனால இதை தூக்கணும் தூக்கணும் இருக்காங்க.
போ போ போ, தூக்கி போ, தூக்கு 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 போ, தூக்கி வா.
சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், பிரியாணி செஞ்சு முடிச்சாச்சு. சரி வாங்க சாப்பிடலாம்.
ஆ ஸ்ரீவாணிக்கு தட்டு கொடு. ஆ ஸ்ரீவாணிக்கு தட்டு கொடு.
சுட சுட நம்ம வீட்டில் வந்து மட்டன் பிரியாணி இன்னைக்கு. அப்பா சாப்பிட்றீங்களாம்மா? ஆ சாப்பிட்றாங்க. நம்ம வீட்டில் வந்து இன்னைக்கு வந்து நைட்டு டின்னர் வந்து மட்டன் பிரியாணி. உங்கள் வீட்டில் இன்னைக்கு நைட்டு என்ன சாப்பிட்றீங்கன்ட்டு எனக்கு கமெண்ட் பாக்ஸில் ஒரு குட்டி கமெண்ட்ஸ் போட்டுருங்க.
நீ போட்டுக்கல லலிதா?
நான் சாப்பிட்றேன்ப்பா, பாப்பா வச்சுன்னு இருக்கேன்ல, கொஞ்ச நேரம் வச்சு சாப்பிட்டுக்கிறேன். அம்மா அப்பாவும் சாப்பிட்டோம்.
ஆ சரி, எப்படி இருக்கு சொல்லுங்க லலிதா செஞ்ச பிரியாணி.
சூப்பராக இருக்குதுடா, எல்லாம் கரெக்டாக இருக்குதுடா. என்னென்னா சூப்பராக இருக்குது எல்லாமே, உப்பு காரம் எல்லாமே நல்லா இருக்குது.
அப்படியா?
வாங்க சாப்பிட்லாம்.
எப்பவுமே ஆ எப்பவுமே லலிதாக்கு வந்து
லலிதா எப்பவுமே நல்லாதாம்மா சாரி நீ.
ம் சொல்லுப்பா.
பொய் சொல்லலை, உண்மையாக தான். நீங்களும் வாங்க சாப்பிட்லாம்.
எவ்வளோ அமங்கலம் பாருங்க அவங்க தாத்தா கிட்ட கொடுக்குறது.
அவங்க அம்மா மறந்துட்ட பாரு.
ஆஹா கொடுக்கூடாது நீ.
வேணாம் நைட்டில்.
நைட்டில் வேணாம்ப்பா கறி.
சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, மறக்காம கமெண்ட் பண்ணுங்க, டக்குன்னு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Okay bye.
பாய். பெல்
பாய்.
ஆ பாய்.
பட்டன் அழுத்துங்க. பாய்.
ஆ பாய்.